உங்க வீட்டிலேயும் சமையலறை கரி துணிக்கு உபயோகித்த உடையை பயன்படுத்துகிறீர்களா? இது தெரிந்தால் இனிமே மறந்தும் தொடமாட்டீங்க. நாம் அறியாமலேயே தினமும் வீட்டில் செய்யும் சில செயல்கள் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த நலனையும் பாதிக்கும் அளவிற்கு சக்தி தடைகளாக செயல்படலாம். வாஸ்து நிபுணர்கள் கூறும் சில முக்கியமான எச்சரிக்கைகள், குறிப்பாக சமையலறை மற்றும் துணி பயன்பாட்டில் நாம் சாதாரணமாக செய்யும் பழக்கங்களின் பின்னணியில் உள்ள அறிவியல் காரணங்களையும் ஆன்மீக தாக்கங்களையும் விரிவாக புரிந்து கொள்வது முக்கியம். இரவில் கழுவப்படாத பாத்திரங்கள். இரவு உணவுக்கு பின் சிலர் உடனே தூங்கிவிடுகிறார்கள். ஆனால் பாத்திரங்களை கழுவாமல் விடுவது மிகவும் தீவிரமான வாஸ்து குறைபாடாக கருதப்படுகிறது. காரணம், சாப்பாட்டின் பிறகு கழுவப்படாத பாத்திரங்களில் இருக்கும் கழிவுகள் நச்சு வாயுவாக மாறி சமையலறை முழுக்க பரவ வாய்ப்புண்டு. இதனால் வீட்டில் நோய் தொற்றுக்கள் பரவும் சூழ்நிலையும் சக்தி அடைப்பும் ஏற்படும். பொதுவாக வீட்டின் நிதி நிலை சமையலறையின் தூய்மையுடன் நேரடியாக தொடர்புடையது என வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்த இடத்தில் சுத்தம் இல்லாமல் இருந்தால் பண வரவு தடையையும் எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கும். பழைய கிழிந்த கரிந்த துணிகள். நம் வீடுகளில் பலரும் பழைய ஜீன்ஸ், சட்டை போன்ற துணிகளை வெட்டி சமையலறை துடைப்பதற்கும் பாத்திரங்களை துடைப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த துணிகள் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட சக்திகளை எடுத்துள்ளவை. அதற்குள் மனிதர்களின் நச்சு வாயுக்கள், கோபம், நோய், வியர்வை போன்ற சக்திகள் பதிந்திருக்கும். இந்த துணிகளை மீண்டும் வீட்டுக்குள் சுற்றிவிட்டால் அந்த எதிர்மறை சக்தி மீண்டும் வீடு முழுக்க பரவ வாய்ப்புள்ளது. வாசல் துடைக்கும் துணியை கொண்டு அடுப்பு துடைப்பது போன்ற செயல்கள் வாழ்க்கையில் குழப்பங்களை உண்டாக்கும். வாஸ்து ரீதியாக ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு தூய்மைக்கும் தனித்தனி தூய துணி இருக்க வேண்டும். ஒரு வேலைக்கு பயன்படுத்திய துணியை மற்ற வேலைக்கு மாற்றிக்கொள்ளக்கூடாது. நோயாளிகள் பயன்படுத்திய துணிகளை பிறர் பயன்படுத்தக்கூடாது. ஒருவருக்கு காயம் இருந்தால் அந்த காயம் அடிக்கடி துடைக்கப்படும் துணி மற்றொரு உறுப்பினரால் உணவு தயாரிக்கப்பட்ட பயன்பட்டால் நோய் பரவும் வாய்ப்புண்டு. இது மட்டுமல்லாமல் அந்த நபரின் நீக்க வேண்டிய சக்தி மற்றவர்களுக்கு கடத்தப்படும் எனவும் வாஸ்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். இரவில் கழுவப்படாத பாத்திரங்கள் தூக்கத்தையும் கெடுக்கும். அழுக்குடன் தூங்கும் வீட்டில் தூக்கமும் கெடும். காலை எழுந்ததும் துர்நாற்றம் வீசிய சமையலறை மனதிற்கு வெறுப்பு ஏற்படும். அந்த எண்ணம் நம்மை நாளின் முழு நேரத்தையும் சலிப்புடன் வாழ வைக்கும். அதுவே ஒருவித மன அழுத்தமாக மாறும். பழைய கிழிந்த துணிகளை தொடர்ந்து அணிவது நம்மை மனதளவில் அடக்கி வைக்கும். நாம் நம்மை மதிக்காமல் பழைய நினைவுகளுடன் சிக்கி வாழ நம்மை தள்ளும். இந்த நிலைமைகள் தனிப்பட்ட முயற்சிகளில் வெற்றியை தடை செய்யும். வாஸ்துப்படி வீட்டில் புதிய வண்ணமயமான துணிகள் நம்மை உற்சாகத்துடன் வைத்திருக்கும். வீட்டில் பயன்படுத்தப்படும் அனைத்து பொருட்களும் நம் உடலைப் போலவே ஒரு சக்தி ஓட்டத்தை கொண்டிருக்கின்றன.
பாத்திரம், துணி, துடைப்பம், அடுப்பு இவையெல்லாம் நம்மை சூழ்ந்த சக்திகளை சுத்தமாக வைத்திருக்க உதவுகின்றன. அந்த அமைப்பில் தவறு வந்துவிட்டால் வாழ்க்கை திசை மாறுவது இயல்பே. பழக்கத்தை மாற்றுங்கள். இரவில் உணவுக்கு பிறகு உடனே பாத்திரங்களை கழுவுங்கள். ஒவ்வொரு வேலைக்கும் தனிப்பட்ட துணிகளை வைத்திருங்கள். பழைய கிழிந்த துணிகளை உடனடியாக வீட்டிலிருந்து அகற்றுங்கள். சுத்தம் செய்வதற்கான துணிகளை வாரந்தோறும் சுத்தம் செய்யுங்கள். நோயாளிகளின் துணிகளை தனியாகவே வைத்திருங்கள். இவை அனைத்தும் பைத்தியக்கார நம்பிக்கைகள் என்று சிலர் கூறலாம். ஆனால் வாஸ்து ஒரு அறிவியல் சார்ந்த ஆன்மீக ஒழுங்கமைப்பாகவே செயல்படுகிறது. சுத்தம் என்பது ஆன்மீகத்திற்கும் உடல் நலத்திற்கும் இணைப்பான ஒரு நம்பிக்கையை உருவாக்கும். அந்த உணர்வே நம் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்களை உண்டாக்கும்.